புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா சித்திரம்பூர் முத்துமாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. சித்திரம்பூரில் முத்துமாரியம்மன் மகாலிங்கமூர்த்தி கோவில் உள்ளது. இக்கோவில் முற்றிலும் திருப்பணி செய்து யாக வேள்வி தொடங்கி யாகசாலையில் சகல புண்ணிய நதி தீர்த்தங்கள் சேகரிக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, கிராம சங்கல்பம், தன பூஜை, லட்சுமி குபேர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, யந்திர பிரதிஷ்டை, கோபூஜை, லட்சுமி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் செய்து யாகசாலையிலிருந்து புனித நீர் குடங்களை எடுத்து சிவாச்சாரியார்கள் கோவிலை வலம் வந்து கோபுரத்தை அடைந்து மேலதாளங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த விழாவில் பல்லாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சர்வசாதக பணிகளை ஆவுடையார் கோவில் மோகன் சிவாச்சாரியார், பொன்பேட்டி மணிகண்டன் ஆகியோர் செய்தனர். கட்டுமான பணிகளை சாக்கோட்டை கருப்பையா ஸ்தபதியார் செய்தார். ஏற்பாடுகளை சித்திரம்பூர் கிராமத்தார்கள் சிறப்பாக செய்தனர்.